நல்லா இருக்குங்க சவுண்டு. பாருங்க மக்களே, ஹார்பர் ஹூக் ஃபிஷிங். இன்றைக்கி நம்ம வந்து நம்மளோட ஹார்பர், அதாவது நம்ம தங்கச்சி மடத்தில் புதுசாக கட்டிக்கிட்ட ஹார்பரில் வந்து நம்ம வந்து ஸ்டிக்கு வச்சு பாறை மீன் பிடிக்கிறோம். பாறை மீன்னா வந்துட்டு பெரிய சைஸ் பாறை இல்லைங்க, அதாவது சின்ன சின்ன இந்த பொன்னாம்பரைன்னு சொல்லுவோம், அதான் இப்போ வந்து ஸ்டிக்கில் கடிக்குது. ஒரே டைமிங்கில் வந்து ஸ்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா பத்து மீன் கூட கடிக்கும். ஸோ இந்த ஒரு காட்சிகளை நம்ம இன்றைக்கி வந்து நம்மளோட யூடியூப்பில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஹார்பரில் இந்த பாருங்கள், உடனே மீன் பிடிச்சிருச்சுங்க, கொத்து கொத்தாக பிடிச்சிருச்சு. ஐயோ ஒன்று விழுந்துருச்சு, ஒரு மீன் தப்பி போயிடுச்சுங்க. புரியல. இது வந்து ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டு. ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டில் நம்ம வந்து இப்போ பிடிச்சதில் மூணு மீன் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இப்போதைக்கு நான் வீடியோ எடுக்கும்போது இந்த மூணு மீன் பிடிச்சிருக்கு. வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறதையும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ இந்த மாதிரி ஹார்பரில் உங்கள் ஊர்லலாம் மீன் பிடிச்சி உங்களுக்கு அனுபவம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பாருங்கள், இது வந்து நாங்கள் ஆல்ரெடி பிடிச்சி வச்சிருந்தது. ஸோ இப்போ தான் நான் வீடியோ பண்ணுறேன். ஸோ இதை அடுத்த அட்டம்ப்ட்டு, செகண்ட் அட்டம்ப்ட் போட்டாச்சு. ஸோ பெரும்பாலும் இந்த மாதிரி ஹார்பரில் வந்து தூண்டி போடுறது வந்து சில பேருக்கு ஒரு ஹாபியாகவே இருக்குங்க. அதாவது அவங்களோட என்ன தான் ஒர்க்காக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தூண்டி போட்டு மீன் பிடிக்கிறது வந்து ஒரு தனி ஹாபியாக இருக்கும். இப்போ வந்து அடுத்த இதில் வந்து அடுத்த ஷிப்மெண்ட்டில் வந்து பாசி வந்திருக்கு, கடல் பாசி. இதை நம்ம அப்படியே ரிமூவ் பண்ணி கீழே போட்டுடணும். அப்போ தான் நம்ம அடுத்த நேரம் தூண்டி போட முடியும், இல்லைன்னா போட முடியாது. இந்த மாதிரிலாம் வரதான் செய்யும், அதெல்லாம் நம்ம கண்டுக்கக்கூடாது. தூண்டி போடுறது வந்து உலகத்திலேயே வந்து பொறுமையாக இருக்க வேண்டிய விஷயம் தூண்டி போடுறது தான். ஒரு மணி நேரமாக மீனே கடிக்கலான்னு வெயிட் பண்ணி தூண்டி போட்டால் தான் மீன் கடிக்கும். அடுத்து செகண்ட். ஏ சுவி, நல்லா இருக்கியாடா? அவனை தும்பு தூண்டி போடுவான்டான்லா.
சுவி மீன் பிடிச்சா சொல்லு, சத்தம் போடு. ஒன்னா ஒன்னா அதில் கிடக்கும் மீன். அடுத்து ஒன்று தாங்க கிடச்சிருக்கு. Just one one to make it. ஐயோ சாரி, ஒன்றும் கீழே விழுந்துருச்சுங்க. என் கைப்பட்டு தான் கீழே விழுந்துருச்சு. நான் அதை போய் தேடி எடுக்க போகிறேன். மீன் அடிக்கிறது பாருங்கள் மக்களே. இந்த ஷிப்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக மீன் கிடைக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிட்டா நிறைய மீன் பிடிச்சிருச்சுங்க. ஆ மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு மீன் கிடச்சிருக்கு. மூணு மீன். அடுத்த கட்டமாக மூணு மீன். மூணுமே சின்ன மீன். ஒரு பாறைக்குட்டி, பொன்னாம்பரையோட சேர்ந்து பாறைக்குட்டி, பிறந்து பத்து நாள் ஆனால் பாறைக்குட்டி. எல்லாம் அழகாக இருக்குது பற்றில மீன். இந்த பாறைக்குட்டி சைஸ் வந்து சின்னதாக இருந்தாலுமே குழந்தையா இருக்கும்போது நம்ம அழகாக இருந்திருப்போம்ல, அந்த மாதிரி தான் இந்த மீன் இப்போ. பட் மீன்கள் வந்து வளர்ந்தாலும் அழகாக தான் இருக்கும். நம்ம தான் கொஞ்சம் அளவு குறைஞ்சிட்டே போவோம். பாறைக்குட்டி, பொன்னாம்பாறை, அடுத்து ஒரு பொன்னாம்பாறை. ஒரு பொன்னாம்பாறை போயிடுச்சுங்க. நான் தான் தண்ணியில் கை தவறி துடிச்சு போயிடுச்சு. ஸோ இந்த பொன்னாம்பாறையை பார்த்தீங்களா, செம்ம வியூவாக இருக்குது பாருங்கள். இப்போ தான் புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க இந்த ஹார்பர். இந்த ஹார்பர் வந்து மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டி க்ரோருக்கு மேலேங்க. ஸோ அதில் எவ்வளோ க்ரோர் வந்து மினிஸ்டர்ஸ்க்கெலாம் போக போகுதுன்னு தெரில. ஸோ அது வந்து நம்ம பேசக்கூடாது. அவர் பேசினா நம்ம அரசியல் பேசுகிறோம்பாங்க.
இந்த வியூ பார்த்தீங்களா உங்களுக்கு எவ்வளோ செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஏய் துள்ளாதடா இருடா, ஆல்ரெடி உன் ஃப்ரெண்டு ஒருத்தன் போயிட்டான்டா. இதெல்லாம் பிடிச்சி வச்ச பொன்னாம்பாறை மீனை பார்த்தீங்களா எவ்வளோ இருக்கணும், எல்லாமே உயிரோட லைவாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சுவி பிடிச்சிருக்கா மக்களே? ஓ அடுத்ததும் பிடிச்சிருச்சுங்க மீன். ஒன்று தான் பிடிச்சிருக்கு, அடுத்ததில் ஒன்று. இங்கிட்டு தாப்பா தப்பிடுதுப்பா, தட்டி விடு. ஏ கையில் கொள்ளிட்டுப்பா. மக்களே பார்த்தீங்களா பார்த்தீங்களா இவன் தப்பிச்சு போக பார்க்குறான். ஸோ மீன்லாம் ஏன் ப்ரோ பிடிக்கிறீங்க, ஏன் ப்ரோ அதை பிடிச்சி அமுக்குறீங்க அப்படிலாம் கேட்பீங்க. வேறு வழி இல்லையே, சாப்பிட்றதுக்கு என்ன செய்யுது? அரிசி வாங்கணும்னா மீன் பிடிச்சி தான் ஆகணும். அதனால தான் மீனவன். சவுண்டை பார்த்தீங்களா நாய்ஸ் எப்படி இருக்குன்னு. பிடிச்சிட்டா மக்களே? அடுத்து பிடிச்சிருக்கு மக்களே, அடுத்து நிறையா பிடிச்சிருக்கு. மூணு மூணுமே நல்ல பெரிய சைஸாக இருக்குது மக்களே. ஓ ஓ வெரி நைஸ், செம்ம. ஹார்பர் ஃபிஷிங்லேயே இந்த ஹூக் ஃபிஷிங் செம ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குதுங்க, ஜாலியாக இருக்குதுங்க.
ஜாலியாக இருக்கும்.
ஏய் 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 இங்கே பாருங்க,
சபிக்கி இருக்கு. இது பேர் தூண்டி பேர் சபிக்கின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில்.
என்னது சபிக்கி. இங்கே ஃபிஷ் எப்படி சவுண்டு கொடுக்கும் பார்த்தீங்களா? எனக்கு பிடிக்கும் இந்த சவுண்டு. இந்த ஒரு சவுண்டுக்கு நான் அடிக்ட். பாருங்க மக்களே, பிடிச்சா சூ கூப்பிடு. இந்த சவுண்டு பாருங்கள் மக்களே, அது உயிருக்கு போராடுறது தான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். நீங்கள் நீங்கள் உங்களோட மைண்ட் வாய்ஸ்லாம் புரியுது. பட் எங்களோட தொழில் இதுதான். சவுண்டை பார்த்தீங்களா?
நல்லா இருக்குங்க சவுண்டு. இன்னும் அந்த சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கு. நிறைய மீன் உள்ள இருக்கா, அதோட சவுண்ட்லாம் பாருங்கள். மக்களை, இந்த ஒரு இதோட நான் லாஸ்ட் வீடியோ இந்த வீடியோ முடிக்கிறேன். ஸோ பெரிய பெரிய இப்போ அது போன சரியாவா இப்போ இதோட முடிச்சுக்கிறோம் மக்களே வீடியோவை. ஸோ அடுத்து நம்ம ரீல்ஸில் ஷார்ட்ஸில் நிறையா வீடியோஸ் பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள் மக்களே, லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பொன்னாம்பறை. இந்த பொன்னாம்பறை தான் உங்களுக்கு பாய் சொல்ல போகுது. ஏ யா பாய் சொல்லுப்பா, பாய். வீடியோ பார்த்த எல்லாருக்குமே thank you. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னைய மாதிரி இதே மாதிரி என்னை இப்படி நிறையா பிடிப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்க்கணும்னா கமெண்டில் வந்து கமெண்ட் போடுங்க. என்னைய பிடிக்கிறத பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்படிதாங்க சொல்லுது. Tata, bye bye.